எனக்கு அன்பானவர்களே, எரேமியாவின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் உன்னை விசாரிப்பாரற்ற சீயோன் என்று சொல்லி. இந்த கடைசி நாட்களிலே எங்கு பார்த்தாலும் அன்பு தணிந்து போவதை நாம் பார்க்கிறோம். ஒருவரை ஒருவர் விசாரிக்கிற அந்த தன்மை நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது. விசாரிப்பு இல்லை. தொலைபேசியில பேசும்போது கூட நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்கிற வார்த்தையை காட்டிலும் நீ எங்கே இருக்கிறாய் என்று சத்தத்தை தான் கேட்கிறோம். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர்கள் உனக்கு தள்ளுண்டவள் என்று பெயரிட்டபடியால் ரிஜெக்ஷன். அநேகர் சமுதாயத்திலிருந்து, குடும்ப உறவுகளிலிருந்து, தேவ பிரசனத்திலிருந்து தள்ளுண்டவள், தள்ளப்பட்டது போல உணர்கிறார்கள். மட்டுமல்ல, இப்படி விசாரிப்பாரற்ற ஒரு நிலையும் தள்ளுண்டதை போல தனிமை உணர்வுகளும் மனிதர்களுடைய இருதயத்தின் ஆழத்திலே காயங்களை உண்டு பண்ணுகிறது. நான் உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். காயங்கள் என்று பார்க்கும்போது மூன்று நிலைகளிலே மனிதர்களுக்குள்ளே காயங்கள் ஏற்படுவது உண்டு. முதலாவது நிலை சரீரத்தில் ஏற்படுகிற காயங்கள். மனிதர்கள் விபத்துக்களிலே, வியாதிகளிலே சிக்கிக்கொள்ளும் பொழுது சரீரங்களிலே காயங்கள் ஏற்படுகிறது. ஆத்துமாவிலே காயங்கள் ஏற்படுகிறது. நாம் செய்யாத குற்றங்களை செய்தோம் என்று சொல்லும் பொழுதும், நம் பேரிலே பொய்யான வதந்திகளை மற்றவர்கள் வீணாகச் சொல்லி நம்மை கரைப்படுத்த துணியும் பொழுதும் நாம் உள்ளத்திலே காயங்கள் ஏற்படுகிறது. ஆவியிலும் கூட சில நேரங்களிலே காயங்கள் ஏற்படுவது உண்டு. வசனம் சொல்லுகிறது, முறிந்த ஆவியை தேற்ற யாரால் கூடும்? ஆம் பிரியமானவர்களே, ஆவியிலே சில நேரங்களிலே முறிவு ஏற்படுகிறது. எப்படி? நன்றாய் பேசிக் கொண்டிருந்த மக்கள் நம்மிடத்திலே பட்டய குத்துக்கள் போல் பேசும்பொழுது ஆவியிலே முறிவு ஏற்படுகிறது. கடைசி நாட்களிலே அநேகர் சொல்ல கேட்டிருக்கிறோம், நன்றாய் சிரித்து பேசிக் கொண்டிருப்பார்கள், திடீரென்று முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டு உம் என்று ஆயிடுவார்கள். என்னங்க நல்லா சிரித்து பேசிட்டு இருந்தீங்களே, ஏன் இப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, எனக்கு மூட் அவுட் பாஸ்டர். மூட் அவுட்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த ஆவியில ஒரு மூட், அந்த முறிந்து விடுகிறார்கள், முறியப்பட்ட ஒரு நிலைக்குள் வந்துவிடுகிறார்கள். சில சூழ்நிலைகள் அவர்களை ஒரு நொடியிலே அவர்களை ஆவியிலே ஒரு முறிவை ஏற்படுத்துகிறது. முறிந்த ஆவியை தேற்ற யாரால் கூடும்? நிச்சயமாய் பரிசுத்த ஆவியானவரால் மாத்திரமே கூடும்.
ஆனால் நாம் இன்றைக்கு தியானிக்கிற எரேமியா முப்பது பதினேழு, உன் காயங்களை ஆற்றுவேன் என்று சொல்கிறாரே, இந்த காயங்கள் மனிதனுடைய இருதயத்தின் ஆழத்தில், ஏனென்றால் மனிதர்களாலே தோற்றத்தை, சரீரத்தை, முகத்தை பார்க்க முடியும். தேவனால் மாத்திரமே உள்ளிந்திரியங்களை காண முடியும். உள்ளத்துக்குள் இருக்கிறதை தேவனால் ஆராய்ந்து பார்க்க முடியும். உள்ளத்தின் ஆழத்திலே சில காயங்கள் உண்டு பிரியமானவர்களே. அநேக நேரங்களிலே அநேக ஆசீர்வாதமான செய்திகளை கேட்கிறோம், ஆறுதலான கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கிறோம், தேவ பிரசன்னத்தை நாடி ஓடுகிறோம். பல மணி நேரங்கள் தேவனிடத்தில் செலவு செய்த பிறகு கூட அந்த ஆசீர்வாதத்தை நாம் முழுமையாய் அனுபவிக்க முடியாமல் போகிற காரணம் என்ன? நம் இதயத்தின் ஆழத்தில் இருக்கிற காயங்கள் சின்ன ஒரு ஓட்டையை போல பெற்றுக்கொண்ட எல்லா பிரசன்னமும் அந்த ஓட்டையின் வழியாய் எல்லாம் வழிந்து விடுகிறது. எனவே இருதயத்தின் ஆழத்தில் இருக்கிற காயங்கள் சுகமாக்கப்பட்டால் தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நம் மேலில் தங்கு தடையின்றி வந்து பலிப்பதை நீங்கள் உணர முடியும்.